ஒன்னு நாளாகமம் பதினாறு எட்டு சொல்லுகிறது, அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். இப்போ பிரசித்தப்படுத்துகின்ற ஒரு காரியத்தை வேதாகமம் நமக்கு சொல்லுகின்றது, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அதனாலதான் இன்றைக்கு வசனங்களை மீடியாக்கள் மூலியமாக அநேகர் பிரசித்தப்படுத்துகின்றார்கள். சோ ஒரு கூட்ட ஜனங்கள் ஆண்டவருடைய வசனத்தை, அவருடைய மகத்துவங்களை, அவருடைய செயல்களை பிரசித்தப்படுத்துகின்றார்கள். அப்படி அந்த வசனத்துக்குள்ள என்ன இருக்கு, அது ஏன் பிரசித்தப்படுத்துகிறார்கள்? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, நூத்தி வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து. சோ இந்த வசனத்துக்குள்ளார வெளிச்சம் இருக்குங்க. இந்த வெளிச்சம் பிரசித்தமாகிறது. கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது, சொல்லும் பொழுது, அதை கடைபிடிக்கும் பொழுது வசனத்துக்குள்ள இருக்கிற வெளிச்சம் பிரசித்தமாகிறது. சோ இந்த வசனத்தின் வெளிச்சம் பிரசித்தமாகி பேதைகளை, எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, வசனத்தை பாதி சொன்னீங்கன்னா கூட மீதி முடிக்கிறதுக்கு தெரியாது, பைபிள் வாசித்தா புரியாது, மனசுல பதியாது. ரொம்பவே என்னுடைய வாலிப நாட்களிலே கஷ்டப்பட்டேன். சோ வேத அறிவு இல்லாத, வசன அறிவு இல்லாத என்னைத்தான் தேவன் என்ன பண்ணாரு, ஊழியத்திற்கு தெரிந்தெடுத்தார். எனக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியம், என்ன போய் ஊழியத்துக்கு தெரிந்தெடுத்திருக்கிறாரு. வசனத்தை சொல்ல தெரியல, வசனத்தை வாசிக்க புரியல, வாசிக்க முடியல, என்னை போய் தேவன் ஊழியத்திற்கு தெரிந்தெடுத்தாரே என்று சொல்லி நான் மிகுந்த ஆச்சரியப்பட்டது உண்டு. ஆனால் கண்மலை தேனினாலே தேவன் என்னை திருப்தியாக்கினார். கண்மலை என்றால் கிறிஸ்து, தேன் என்றால் கர்த்தருடைய வசனம். அப்ப இந்த வசனத்துக்குள்ள இருக்கிற வெளிச்சம் பேதியாகிய என்னை உணர்வுள்ளவளாய் மாற்றிவிட்டது. இன்றைக்கு இந்த வசனத்தை பிரசித்தப்படுத்த அல்லது தேவனுடைய நாமத்தை பிரசித்தப்படுத்த அநேகர் முயற்சி பண்ணும் பொழுது அந்த பிரசித்தமான காரியங்களை தூஷிக்க அநேகர் எழும்புகின்றார்கள். வசனத்தை பிரசித்தப்படுத்துகின்ற கூட்டம் மிகுந்தி மிகுதி, அதை கேட்பவர்களின் கூட்டம் மிகுதி. ஒரு முறை ஆந்திரா பகுதியில இருக்கிற ஒரு சகோதரர் எனக்கு மெசேஜ் மூலியமாக ஒரு காரியத்தை சொன்னார். என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க, என்னுடைய மகள் இறந்துட்டாங்க, என்னுடைய மருமகன் இறந்துட்டாங்க, என்னுடைய இன்னும் ரெண்டாவது மகள் இறந்துட்டான், ரெண்டாவது மருமகன் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கிறார், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இன்றைக்கு தேவனுடைய ஆறுதல், தேவனுடைய பிரசித்தம், தேவனுடைய செய்கைகள் அநேகருக்கு சொல்ல வேண்டிய தருணத்துல நாம இருக்கிறோம். இனி காலம் செல்லாது. சோ தேவனுடைய சமூகத்துல நாம எந்த அளவுக்கு கிட்டி நெருங்குவதற்கு, கிட்டி சேர, இன்னும் என்ன தேவனுடைய நாமத்தை பிரசித்தப்படுத்த முடியும், அதை செயல்படணும். மற்றவங்க என்ன சொல்றாங்க, மற்றவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அதையே என்ன பண்ணக்கூடாது, பிரசித்தப்படுத்தி கொண்டு தூஷித்து கொண்டு இருப்பது இது ஒரு பெரிய மதியீனமான ஒரு காரியம். இதை நான் சொல்லல, வேதாகமே சொல்லுகிறது. நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், மூடனுடைய இருதயமோ மதியீனத்தை பிரசித்தப்படுத்தும். எவ்வளவு தெளிவா இருக்குல்ல?
சோ இதனால் யாராவது கிண்டல் பண்றாங்க அப்படின்னா கூட பிரசித்தப்படுத்துகிறவர்களுக்கு இது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லை. மீடியாக்குள்ளார வந்தாச்சு, அநேகருக்கு அநேக வகைகளிலே தேவன் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார். உம் தலையில ஏன் துண்டு போடல, கையில ஏன் பைபிள் இல்ல, இதை ஏன் செய்யல, அதை ஏன் செய்யல, நிறைய காரியங்கள். இதெல்லாம் ரைட்டா தப்பான்றது நம்ம பேச்சல்ல. மூடனுடைய இருதயம் என்னத்தை பிரசித்தப்படுத்தும்னா மதி இனத்தை பிரசித்த. ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கொண்டு இருப்பதை காட்டிலும் உங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்லுகின்றார், நீங்க தேவனுடைய நாமத்தை எப்படி பிரசித்தப்படுத்த விரும்புகிறீர்கள், அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு அவர் எப்படி ஜெபிக்கிறார், இவர் இப்படி ஜெபிக்கிறார், அவர் அப்படி ஜெபிக்கிறாரு, அவர் இப்படி பேசுகின்றார். ஒரு மீடியாக்குள்ளார லேடிஸ் வந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஒரு வசனத்தை ஆயத்தப்படுத்துவதோ தேவ சமூகத்திலே காத்திருப்பதோ மிக எளிது. ஆனால் அது வெளியில வந்து பிரசித்தமாகிறது ரொம்பவே கஷ்டம். மீடியா சரியில்லைன்னுவாங்க, ஃபேஸ்புக் சரியில்லைன்னுவாங்க, இன்ஸ்டாகிராம் சரியில்லைன்னுவாங்க. இந்த சரியில்லாத காரியத்துல எல்லாம் வந்து இதை சொல்லுகின்ற காரியம் பயங்கர அனுமதிகள் வேணும். சொல்லுகின்ற காரியம் என்ன, அதுல என்ன சாராம்சம் இருக்கு, அதுல என்ன முக்கியத்துவம் இருக்கு, அதை புரிந்து வைத்துக் கொண்டு அதை கேட்கலாம். கேட்க மனது இல்லையா, சும்மா இருக்கலாம். ஃபார்வர்ட் பண்ணிட்டோ அடுத்த நெக்ஸ்ட் போஸ்டுக்கோ போய் கொண்டிருக்கலாம். இதை செய்யலாம். குறை சொல்லிக் கொண்டிருப்பதை காட்டிலும் மதியினத்தை வெளிப்படுத்துவதை காட்டிலும் இதை செய்யலாம். அடுத்து மீடியால வருகிறோம் என்று சொன்னால் வெப்சைட், இமெயில் மூலியமாக, நிறைய மீடியாக்கள் மூலியமாக வருகிறோம் என்று சொன்னால் போன் நம்பர்ஸை யூஸ் பண்றோம். இந்த போன் நம்பர்ஸ் எதுக்கு? ஹாய், how are you, சாப்பிட்டியா, இதுக்கா இதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு போன் நம்பரை தெரியப்படுத்துகின்றோம்? நீங்க நல்லா இருக்கு, உங்க மூஞ்சி நல்லா இருக்கு, உங்க பேச்சு நல்லா இருக்கு, இந்த விதமான காரியங்களுக்கு அல்ல. நீ நல்லா இருக்கியா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன விதமான கவுன்சிலிங் தேவைப்படுது? சோ இத வசனத்தை கேட்கின்றவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. இன்றைக்கு இது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாச்சுன்னு மெசேஜ் அனுப்பும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரூமுக்குள்ளார பிரச்சனையோடு கூட ஏன் உயிர் வாழறன்ற மனநிலையோடு கூட இருக்கிற ஒரு பர்சனுக்கு ஒரு வசனம் வாக்கு தத்தமாக, ஒரு வசனம் ஆறுதலாக போகும்போது கேட்பதற்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சோ இன்றைக்கு மதியினத்தை எல்லாம் புறம்பே தள்ளிவிட்டு, ஆஹ் மதியினத்தை எல்லாம் எடுத்து விட்டு, இருதயத்திலே காணப்படுகின்ற எந்த எண்ணத்தையும் கர்த்தருக்கு சிறைப்படுத்துங்க. எல்லா புத்திக்கும் மேலான ஒரு சமாதானம் அதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நம்மளுக்கு வேண்டியது கர்த்தர் வசனம் தந்தார், ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்கள் கூட்டம் மிகுதி.
அதை கேட்பவர்கள் பைத்தியமாய் தோன்றுகின்ற பிரசங்கத்தினாலே தான் அநேகரை ரட்சித்துக் கொள்வது கர்த்தருடைய சித்தமா இருக்கு. சோ இதனால எப்படி பேசுறாங்க, ஏது பேசுறாங்க, அவங்க என்ன மாதிரி பண்றாங்க, அது ஆக்ஷனா ரியாக்ஷனா என்னவோ, இது எல்லாம் நம்ம மதியினத்தை வெளிப்படுத்துவதை காட்டிலும் நான் என்ன செய்ய கர்த்தர் சித்தமா இருக்கின்றார், நான் என்ன செய்யணும்னு கர்த்தர் விரும்புகின்றார், இது எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், இதுல கவனம் வைத்தோம் என்று சொன்னால் மைண்டும் நல்லா இருக்கும், ஹார்ட்டும் நல்லா இருக்கும், நம்முடைய வாழ்க்கையிலேயும் சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். God is good all the time. God bless each and every one. Shalom.